والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. எல்லா புகழும் இறைவனுக்கே. அவரது திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய உத்தம தோழர்கள் மீதும் மேலும் அவர்களை பின்பற்றி வாழும் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் பொழிகிறது. பேரன்புக்கும் பேரன்புக்குரிய எல்லாருமே இஸ்லாமிய அறிஞர்கள் இஸ்லாமியர்களே, இந்த இஸ்லாமிய அழைப்பகத்தின் நிர்வாகிகளே, ஊழியர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எல்லாருமே சகோதரர்களே, இஸ்லாத்தை குறித்து பொதுவாக உரையாற்ற வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இஸ்லாத்திலே மற்ற மாற்றங்கள் கொள்கைகள் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு அப்படி என்ன இருக்கிறது என்கின்ற கேள்வி பெரும்பாலானவர்களின் உள்ளத்திலே அடிக்கடி எழுகின்ற கேள்வியாகும். அதாவது முஸ்லிம் அல்லாத பிற மத சகோதரர்கள் மத்தியிலே இந்த கேள்வி அடிப்படை அடிக்கடி எழுப்பப்பட்டு வருகிறது. இஸ்லாத்தில் பிற மதங்கள், பிற கொள்கை கோட்பாடுகள், சித்தாந்தங்களிலே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு என்ன என்று கேட்டால், இறைவனால் வழங்கப்பட்டு இதுவரை மாற்றத்திற்கோ திருத்தத்திற்கோ அல்லது புரட்டங்களுக்கோ ஆளாகாத ஒரே ஒரு மார்க்கமாக Islam திகழ்ந்து கொண்டிருப்பதுதான் அதன் தனிச்சிறப்பாகும். கிறிஸ்தவ மதம் இறைவனால் வழங்கப்பட்டதல்ல, அதனுடைய ஆரம்பம் இறைவனால் வழங்கப்பட்டதல்ல என்று நாங்கள் சொல்லவில்லை. கிறிஸ்தவ மதமும் ஆரம்பத்தில் இறைவனால் வழங்கப்பட்டதுதான், அதற்கும் அருளப்பட்ட ஒரு மார்க்கம்தான். அதை போலவே யூத மதம் கூட முதன் முதலே அந்த செய்தியை சொல்ல வந்தவர்கள் மோசஸ் என்று ஆங்கிலத்திலும் மோசே என்று தமிழிலும் அழைக்கப்படுகின்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான். அவர்களும் ஒரே இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற மார்க்கத்தை தான் போதித்தார்கள் என்று நாங்கள் கருதுகின்றோம். திருக்குர்ஆன் அப்படித்தான் கூறுகிறது. கிறிஸ்தவ மதத்தை இயேசு அவர்கள் போதிக்கவில்லை. மாறாக அவர்களும் ஒரே ஒரு இறைவனை வணங்கி அவருக்கு எப்படி கீழ்ப்படிந்து வாழ்வது என்பதைத்தான் அவர்களும் போதித்தார்கள். Islam என்று சொன்னால் ஒரே இறைவனை ஒரே இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது, இதுதான் Islam. அப்படிப்பட்ட வாழ்க்கையின் மூலமாக கிட்டுகின்ற சாந்தி, சமாதானம், அமைதி இவற்றுக்கும் Islam என்று கூறலாம்.
இயேசுவும், அதாவது ஈசா என்று அரபியிலே அழைக்கப்படுகிற அவர்களும் ஒரு இறைத்தூதராகத்தான் இருந்தார்கள். அவர்களும் இறைவனின் செய்தியை மக்களுக்கு சொல்லுவதற்காகவும் இறைவனின் விருப்பு வெறுப்பை மக்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் இந்த உலகத்திற்கு வருகை தந்தார்கள். அதை போலவே இந்து மதத்திலும் கூட அது ஆரம்பத்திலே இறைவ இறைவனால்தான் அருளப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்கான சில சான்றுகள் இருக்கின்றன. எப்படி பைபிளிலே பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு ஆகியவற்றிலெல்லாம் நபிகள் நாயகம் தான் இறுதி தூதர் என்றும் அவர்கள் இந்த உலகத்துக்கு வருகை தருவார்கள் என்றும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ, அதை போலவே இந்த பிராமணர்கள் கூறுகின்ற ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களிலே அதர்வண வேதத்தில் அல்லோகியேற்றம் என்ற ஒரு அத்தியாயத்தில் முகமது நபியை பற்றி முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மகாமத் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபிகள் நாயகத்தை அந்த அதர்வண அதர்வண வேதம் குறிப்பிடுகிறது. பிறகு லிங்கச்சேதி என்று அவருக்கு ஒரு அடையாளத்தை கூறுகிறது. அதாவது விருத்தசேதனம் செய்யப்பட்டவர், பத்ரா என்கிற அந்த சர்க்கம்சிஷன் விருத்தசேதனம் செய்யப்பட்டவர்கள் என்று அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை கூறுகிறது. பிறகு மேலும் அடையாளம் கூறும்பொழுது அவர் பாலைவனவாசி, பாலைவனத்திலே வருகை தருவார். ஹிஜாஸ் மாநிலம் இன்றைக்கும் இது எப்படிப்பட்ட பாலைவனமாக இருக்கிறது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதற்கடுத்து ஒட்டகம் அவரது வாகனமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதை போலவே பைபிளிலும் கூட ஒட்டகச்சாரத்தில் என்று ஒட்டகச்சாரத்தில் வரக்கூடியவர்கள் என்று அவர்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மார்க்கங்கள் அனைத்துமே ஆரம்பத்திலே ஒரே இறைவனை வணங்கி அவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதற்காகத்தான் அருளப்பட்டன. ஆனால் பிற்காலங்களிலே அதை அதை பின்பற்றுபவர்களாக கூறிக்கொண்டவர்கள் அல்லது அந்த மார்க்கத்தின் அறிஞர்கள் என்று தங்களை பறைசாற்றிக் கொண்டவர்கள், இவர்கள் இந்த மார்க்கத்தை பிரிக்கும், இந்த மார்க்கங்களை பிரித்தும் அதில் இல்லாத பல நூதனமான கொள்கைகளை அதிலே புகுத்தியும் இப்படி கிறிஸ்தவ மதமாகவும் யூத மதமாகவும் இன்னும் இந்து மதமாகவும் அதை ஆக்கிவிட்டார்கள் என்பதுதான் Islam கூறுகின்ற கருத்து. இதற்கு குறிப்பாக தமிழ்நாட்டு சித்தர்கள், அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த சித்தர்களுடைய கவிதைகள், அவர்களுடைய செய்யுள்களிலே இதற்கான சான்றுகள் கிடைக்கின்றன. திருமூலர் எழுதிய திருமந்திரம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் என்ன சொன்னார்களோ தன்னுடைய இறுதி இறுதி ஹஜ் பயணத்தின் போது, அலா இன்ன ரப்பக்கும் வாஹித் இன்ன அபாக்கும் வாஹித், தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருவன் தான், உங்கள் தந்தை ஒருவரே, அதாவது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற அதே கருத்தை தான் திருமூலர் திருமந்திரமும் கூறுகிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கருத்து.
அதைத்தான் பிற்காலத்திலே திராவிட இயக்கங்களின் முழக்கமாகவும் அறிஞர் அண்ணா போன்றவர்கள் அதை ஆக்கிக் கொண்டார்கள். எனவே சோழர்களே, அதை போலவே வடலூர் ராமலிங்க அடிகளாரை பற்றி உங்களுக்கு தெரியும். வள்ளலார் அவரும் கூட அதை குறித்து பாடியிருக்கிறார். அந்த ஓரிரை கொள்கையை பற்றி. நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புத்தம் காட்டியே சுற்றி வந்து முறவன் என்று சொல்லுபவர்கள் இல்லையா, நட்ட கல்லும் பேசுமோ நாயன் உள்ளிருக்க உள்ளிருக்கையில் என்று நாயன் இங்கே இருக்கிறார். இது நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன கருத்து தான். இதுவும் நபிகள் நாயகம் கொள்கை அடிப்படையிலே இறைவன் எங்கே இருக்கிறார் என்று கேட்டால் திருக்குர்ஆன் கொள்கை அடிப்படையிலே இறைவன் வானத்தில் இருக்கிறார். ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு கிழவியை பார்த்து இறைவன் எங்கே இருக்கிறார் என்று கேட்ட பொழுது திருத்தமா வானத்தில் என்று சொன்னார். உடனே அந்த பெண் இறை நம்பிக்கை கொண்ட பெண் தான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் இறை அச்சம் என்பது உள்ளத்தில் இருக்கிறது. அதை நபிகள் நாயகம் பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். அத்தத்வா ஆகுனா, அத்தத்வா ஆகுனா, அத்தத்வா ஆகுனா. இறையச்சம் உள்ளத்தில் இருக்கிறது, இறையச்சம் உள்ளத்தில் இருக்கிறது. அது உடைகளில் இல்லை, அது வெளி தோற்றங்களில் இல்லை, அது நடைமுறை பாவனைகளில் இல்லை, அது உள்ளத்திலே இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே கருத்தைத்தான் அந்த வள்ளலாரும் கூறினார். தமிழ்நாட்டு சித்தர்களின் கருத்திலே திருக்குர்ஆன் எதையெல்லாம் கூறுவதோ இறைவனுடைய பண்பாக அவற்றையெல்லாம் திருக்குறள் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். வேண்டுதல் வேண்டாமல் இல்லாமல் சேர்ந்தார்க்கு யாண்டும் யாண்டும் விரும்புகிறார் என்று திரு திருக்குறள் கூறுகிறது. அதாவது இறைவனுக்கு வெறு விருப்பு வெறுப்பு கிடையாது என்பதை திருக்குறள் பல இடங்களிலே வலியுறுத்துகிறது. யூதர்கள் தங்களை அல்லாஹ்வின் செல்ல பிள்ளைகள், இறைவனின் செல்ல பிள்ளைகள் என்று கூறிக்கொண்டார்கள். அதை திருக்குர்ஆன் உண்மையாக கண்டித்து மறுத்தது. இறைவனுக்கு யாரும் வேண்டப்பட்டவர்கள் வேண்டாதவர்கள் என்கின்ற அந்த பாகுபாடுகள் எல்லாம் இறைவனுக்கு இல்லை. யார் இறைய இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகிறார்களோ, இறையச்சத்துடன் வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் இறைவனுக்கு வேண்டியவர்கள். அதே நேரத்திலே யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இறை நம்பிக்கை இல்லாமல் இறையச்சம் இல்லாதவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் இறைவனுக்கு வேண்டாதவர்கள் என்பதுதான் திருக்குர்ஆன் கூறுகின்ற அளவுகோல். என்ன அக்கிரமக்கும் முதல்வாக அத்தகாக்கும். உங்களில் யார் அல்லாஹ்வின் பார்வையில் கண்ணியத்துக்குரியவர் என்று கேட்டால், உங்களில் யார் அல்லாஹ்வுக்கு மிகவும் அஞ்சுகிறார்களோ அவர்கள் தான் என்று திருக்குர்ஆன் மிக தெளிவாக கூறுகிறது. இதையே நபிகள் நாயகம் தம்முடைய இறுதி ஹஜ் பயணத்தின் போது சொன்னார்கள். அதாவது அந்நாட்டு வந்துதான் மக்கள் இரண்டு வகைப்படுவார் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். இதையே தான் அந்த காலத்து தமிழ தமிழ் இலக்கியங்கள் கூட கூறின, ஜாதி இனம் பெரிய வேறு இல்லை.
உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி என்பதெல்லாம் இல்லை. யார் நற்குணங்கள் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மேன்மக்கள். யார் தவறான கெட்ட குணங்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கீழ்மக்கள் என்று தமிழ் இலக்கியம் தெள்ள தெளிவாக இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே ஜாதி ஜாதியின் அடிப்படையிலே ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதெல்லாம் பிராமணர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து கைபர் கணவாய் வழியாக இந்திய நாட்டுக்குள்ளே, இந்திய திருநாட்டுக்குள்ளே பிராமணர்கள் வந்து நம் மீது அந்த வருணாசிரம தர்மத்தை, ஜாதி அமைப்பை நம் மீது அவர்கள் திணித்த பின்னால் ஏற்பட்டதுதான் இந்த உயர்வு தாழ்வு. பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன், பிறப்பால் இன்னொருவன் தாழ்ந்தவன் என்பதெல்லாம். தமிழ் சித்தர்கள் கூட இதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். ஜாதி இரண்டு வழியவே இல்லை, நற்குணம் கொண்டவர்கள் மேன்மக்கள், தீய குணம் கொண்டவர்கள் கீழ்மக்கள் என்று. இதைத்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள். மக்கள் இரண்டு வகைப்படுவார்கள். ஒருவன் நல்கும் தப்பிலும், ஒருவன் நல்லவன், இரையச்சம் மிக்கவன், அதே நேரத்தில் அல்லாவிடத்திலே மிகவும் கனமானவன். கனமானவன் என்ன அர்த்தம்? அதாவது மெய்ப்புடையவன், மதிப்பு அதிகமானவன் அல்லாவிடத்திலே. அதே போலவே இன்னொருவன் பாருங்கள், அவன் கெட்டவன், அவன் பாவம் செய்யக்கூடியவன், அல்லாஹ் ஐயனும் அல்லா, அல்லாவிடத்திலே மிகவும் லேசானவன், அல்லாவிடத்திலே. இப்படி இரண்டு வகைப்பட்டவர்கள் தான் மனிதர்களுக்குள்ளே இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் ஒரு புரட்சிகரமான அளவுகோலை, ஒரு ஒழுங்கான உண்மையான அளவுகோலை நபிகள் நாயகம் அவர்கள் தந்தார்கள் திருக்குர்ஆன் அடிப்படையில். எனவே நன்மை சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு புதிய ஒரு மார்க்கம் அல்ல. எல்லா சமுதாயங்களுக்கும் நாம் இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறோம் என்று இறைவன் சொல்கிறார். இந்த குல்லி கோவின் ஹாத், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்டக்கூடியவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் உம்மத்தின் இல்லா கலாஃபிஹா நபி, ஒவ்வொரு சமுதாயத்திற்குள்ளும் அச்சுறுத்தி எச்சரிக்கக்கூடிய இறை தூதர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள் என்று இறைவன் திரும்ப திரும்ப திருக்குர்ஆனிலே சொல்கிறார். இன்னொரு இடத்திலே கூறார், ஒரு சமுதாயத்திற்கு மொழி, அந்த சமுதாயம் பேசக்கூடிய அதே மொழி பேசக்கூடியவர்களாக அந்த தூதரை நாம் அனுப்பினோம். எதற்காக? அல்லாஹ்வை அனுமதி கொண்டு அந்த தூதருக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடப்பதற்காக என்று மிக தெளிவாக இறைவன் கூறுகின்றார். எனவே திருக்குர்ஆனை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த ஒருமைப்பாட்டை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உலகம் முழுவதும் ஒரே மார்க்கம்தான் ஆரம்பத்தில் போதிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் அதை ஒருவரை ஒருவர் அத்துமீறி ஆட்சி செய்வதற்காக ரபியம் பயணம் என்று இறைவன் கூறுகிறார். ரபியம்.